அனைவருக்கும் வணக்கம் மீனராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் மாசி மகமான இன்றைய தினத்துல மகத்தான புண்ணிய பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க இன்றைய நாளில் மீனராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமை இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன குறிப்பாக இந்த மாசி மகமான இன்றைய தினம் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் கன்னியில் கேதுவும் மகரத்தில் செவ்வாயும் சுக்ரனும் கும்பத்தில் சூரியன் புதன் சனி ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க மீனத்தில் ராகு சஞ்சரிக்கிறார் இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி இந்த மாசி மகத்தை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் மாசி மாத மக நட்சத்திர தினத்தன்று கும்பகோணம் மகாமக குளத்தில் நீராடினால் பாவங்கள் தொலையும் புண்ணியங்கள் பெருகும் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை முறை குரு பகவான் சிம்ம ராசியில் பிரவேசிக்கும் நாள் மகாமகமாக கொண்டாடப்படுகிறது லட்சக்கணக்கான பக்தர்கள் அன்று இத்திருக்குளத்தில் நீராடி புண்ணியம் பெறுகின்றனர் பார் கடலை கடைந்த போது கிடைத்த அமிர்தத்தை பெற தேவர்களும் அசுரர்களும் போராட்டம் நிகழ்த்த போது அமிர்த குடத்திலிருந்து அமிர்த துளிகள் தெரித்து சிதறிய பனிரண்டு இடங்களுக்குள் இத்திருக்குளமும் ஒன்று மகாமகமாடி மாமாங்கமாடி மதுரை கடலாடி ஸ்ரீ ஸ்ரீரங்கமாடி திருப்பார்கடலாடி என்ற சொற்றொடர் மகாமகப் பெருமையை விளக்க வல்லது கங்கை யமுனை சரஸ்வதி நர்மதா காவேரி சிந்து கோதாவரி சரயு தாமிரபரணி ஆகிய புண்ணிய நதிகளிலும் ஒன்பது கன்னிகளாக உருமாறி பக்தர்கள் தங்களிடம் விட்டு சென்ற பாவங்களை இந்த மகாமக குளத்தில் நீராடி கழித்து குலக்கரையிலேயே ஆலயமும் கொண்டிருக்கின்றனர் அமர்த குடத்தை கும்பகிரேஸ்வரர் மாற்றி ஈசன் கிராத மூர்த்தியாக கும்பேஸ்வரர் ஆலயத்தில் அருள்கிறார் சுதை மூர்த்தியாக இவருக்கு விசேஷ நாட்களில் தங்க கவசம் சாத்தப்படுகிறது நவ கன்னியரும் இந்த குலத்தில் நீராடியதால் கண்ணியர் தீர்த்தம் என்ற பெயராலும் இத்தீர்த்த குளம் அழைக்கப்படுகிறது கும்பகோண மகாமகத்தில் இந்த மகாமக குலத்தின் வடக்கில் ஏழு தீர்த்தங்களிலும் கிழக்கில் நான்கு தீர்த்தங்களும் நடுவில் அநேக புண்ணிய தீர்த்தங்களும் உள்ளதாக கூறப்பட்டுள்ளது மகாமக நன்னாளில் இத்தீர்த்தத்தில் அமிர்தம் கலக்கப்படுவதாக கலப்பதாக ஐதீகம் உள்ளதால் இத்தீர்த்தம் அமிர்தகம் எனவும் அழைக்கப்படுகிறது இத்திருக்குளம் பதினைந்து ஏக்கர் பரப்பளவும் அதன் நான்கு கரைகளிலும் சிவ சன்னதிகளும் கொண்டு விளங்குகிறது இத்திருக்குளத்தை சுற்றிலும் பிரம்ம தீட்சி தேசம் தேசம் தனேசம் ரிஷபேசம் பானேசம் கோணேசம் பக்தேசம் பைரவேசம் அகதேசம் வினோகேசம் கங்காதேசம் பிரம்மேசம் ஆகிய ஆலயங்கள் உள்ளன மாசி மகத்தன்று இத்திருக்குளக்கரையில் உள்ள வீரபத்ரனின் ஆலயத்திற்கு கும்பேஸ்வரர் எழுந்தருள்வார் அப்போது வீரபத்ரே அவருக்கு பூஜை செய்வதாக ஐதீகமும் உள்ளது அர்ச்சகர் வீரபத்ரர் பிரதிநிதியாக பூஜை செய்கிறார் நவநதிகளாக நவகண்ணியருக்கு காவலாக இவர் இருப்பதால் கண்ணிகை தங்கை வீரபத்ரர் என இவர் வணங்கப்படுகிறார் இத்திருக்குள மேல்கரையிலிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பிரம்மஞானபுரேஸ்வரர் ஆலயம் அவிட்ட நட்சத்திர பரிகார தலமாக போற்றப்படுகிறது இத்தலத்தில் அருகிலும் இரண்டை நதிகளுக்கு முந்திரி பருப்பு நிலக்கடலை இரண்டையும் சேர்த்து மாலை கட்டி அணிவித்து பிரார்த்தனை செய்தால் நினைத்தவை நிறைவேறும் எனவும் கூறப்படுகிறது கிருஷ்ணதேவராயர் தேவராயர் இத்திருக்குளத்தில் நீராடியதாக செங்கல்பட்டு மாவட்டம் நாகலாபுரம் வேதாரண்ய சுவாமி பழைய கல்வெட்டில் காணப்படுகிறது மாசி மக தினத்தன்று இத்திருக்குளத்தில் நீராடி விரதமிருந்து எளியவர்களுக்கு அன்னதானம் செய்தால் பிறக்கும் என்பது நம்பிக்கையாகவும் கூறப்படுகிறது மாசி மகத்தன்று ஒன்பது சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்களை தானம் செய்தால் நவ கன்னியர் அருளால் சகல சௌபாக்கியமும் கிடைக்குமாம் மகாமகம் முடிந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் வரை இக்குளத்தில் நீராடினால் மகாமக ஸ்தானம் செய்த பலன் கிட்டும் நம்பிக்கையாகவும் கூறப்படுகிறது மாசி மாதத்தில் பிறந்தால் ஜகத்தை ஆளலாம் ஏற்பட்டதே இம்மாசி மகத்தில் ஸ்ரீ மகாவிஷ்ணு அவதரித்ததனால்தான் இம்மாதத்தை தான் மாங்கல்ய மாதம் என அழைத்து புது சரடு அணிந்து அம்பிகைக்கு குங்குமத்தால் அர்ச்சிக்க தீர்க்க சுமங்கலியாக வாழ்வார் மனமான தம்பதியினர் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க ஸ்ரீ சரஸ்வதி தேவியையும் ஸ்ரீ ஹைகிரீவரையும் இம்மாதத்தில் பூஜிக்க கல்வியறிவில் சிறந்து விளங்குவர் மாசி மகத்தன்று அன்று திருக்கோவில்களில் உள்ள உற்சவ மூர்த்திகளை நதி நன்னீரில் நீராடுவார்கள் புனித நன்னீர்களில் புனித நதிகளில் நீராடினாலோ அல்லது தங்கள் வீட்டில் குளிக்கும் போது கங்கை யமுனை காவேரி சரஸ்வதி நர்மதை துங்கபத்திரை வருடகங்கா திருவேணி சங்கமம் மந்தாகினி தாமிரபரணி கர்ணப்பிரயாகை ருத்ரபிரயாகை ஆகிய புண்ணிய நதி தீர்த்தங்களை மனதால் நினைத்து நீராடினாலோ அல்லது மாசிமக வைபவங்களை படி மிக பெரும் புண்ணிய பலன்களை அடைவார்கள் இம்மாதத்தில் நேர்நிலைகளில் புன் புதிய நீரற்றுகளும் உண்டாகி எடுக்க எடுக்க மென்மேலும் பொங்கி பெருகி என்றென்றும் வற்றாத ஜீவ நதியாக பிரவீகரம் என்பது இம்மாசி மாதத்தில்தான் தன்னை பார்வதி தேவி வலம்புரி சங்கு அம்சமாக தோன்றியதும் சிவபெருமான் தனது திரு திருவிளையாடல்களை நிகழ்த்தியதும் இந்த மாதத்தில்தான் இம்மாதத்தில் தான தர்மம் செய்வோருக்கு சிவபெருமான் திருமாலும் இணைந்து வரங்களை வாரி வழங்கி அருள்வார்கள் மகா பாதகங்களை செய்து அதன் கூடும் போக்கடிக்கும் இரண்டு ஏகதசி விரதங்களும் வருவது இந்த மாசி மாதத்தில் சாவித்ரி விரதமும் வருவது இந்த மாசி மாதத்தில் தான் மந்திரங்களும் மந்திர உபதேசங்களும் பெறவும் சகல சிறந்த மாதம் குலசேகர ஆழ்வார் அவதரித்த மாதமும் இந்த மாசி மாதம்தான் தானத்தில் அன்னதானத்தின் பெருமைகளை சொல்வதும் இந்த மாதம்தான் சுவாமி மலையில் தன் தகப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையன் அதாவது முருகப்பெருமானுடைய வைபவமும் இந்த மாசி மாதத்தில்தான் குரு அகத்தியர் கடும் தவம் இயற்றி தனது அபிலாஷைகளை நிறைவேற்றி கொண்டதும் இந்த மாதத்தில்தான் இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்று தொற்று வாழையடி வாழையாக பல தலைமுறை சந்ததிகள் அந்த புது வீட்டில் வாழ்வாங்கு வாழ்வார்கள் என்பது ஐதீகமாக கூறப்படுகிறது இவ்வளவு மேன்மைகளை கொண்ட மாசி மகமான இன்றைய தினத்துல மீனராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது போது அதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் சுக்கிரனோடு இணைந்து உச்சம் பெற்று ஐந்தாவது ராசியை பார்க்கிறாருங்க சகோதரர்களால் நன்மை உண்டாகக்கூடிய ஒரு தருணமா மாசி மகமான இன்றைய நாள் அமைஞ்சிருக்குதுங்க தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்குங்க அதே போல சமூகத்தில் பொறுப்புகள் மற்றும் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது மீன பொறுத்த வரைக்கும் புதிய தொழில்களை துவங்கும் முயற்சி வெற்றி பெற இருக்குதுங்க கலைஞர்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் லாபகரமானதா அமைய இருக்குதுங்க புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் மீனராசினிகளுக்கும் கூட ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குது ஒரு சிலருக்கு பணியிட மாற்றங்கள் உண்டாக இருக்குதுங்க இந்த மாற்றத்தை ஏற்றுக் இந்த மாற்றத்தின் காரணமாக எதிர்காலத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க மனைவி உறவு பலப்படுங்க இருவர்களும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குதுங்க புதிய வாகனம் வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசினருக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றியும் கிடைக்க இருக்குது அரசாங்க அனுகூலங்கள் உண்டாகக்கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சா சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காதுங்க மீனராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது போது இன்றைய நாள கும்பகோணத்தில் உள்ள மாசை மக திருக்குள திருக்குளத்தில் நீராடுவதன் மூலமாகவோ அல்லது வீட்டில் தீர்த்த நதிகளை நினைத்து நீராடுவதன் மூலமாகவோ என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு